மக்களே, நாம இப்போ வலையை வந்து வாங்க போறோம். ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் உங்க மீனவ பொண்ணு சுபி. மக்களே, நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த தென்னி படகுல, இந்த தெர்மாக்கோல் வச்ச படகுல நம்ம வந்துட்டு மீன் வலை போட்டு மீன் பிடிக்க போறோம். இது வந்து சாதாரண படகு கிடையாது. ரெண்டு பக்கமும் துடுப்பு இருக்கும். நம்ம வந்து நடுக்குள்ள உட்காந்து தென்னி தென்னி தான் வந்து போகணும். ஸோ எனக்கே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் போக போகிறேன். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ வலையெல்லாம் தம்பிமா தெருவெடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, நாம உள்ள போய் மீன் பிடிச்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
தொலைகிடு தொலைகிடு. அக்கறை பார்த்தீங்கன்னா
மக்களே, நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வலை தான் இப்போ கொண்டு போக போகிறோம். ஆனால் வலை கொண்டு போகிறதுக்கு முன்னாடி வலையை வந்து ஒழுங்காக ரெடி பண்ணிட்டு தான் கொண்டு போக முடியும். இப்போ ரொம்ப வலை ரொம்ப வெட்டி அந்த மாதிரி நம்ம தெருவெடுத்து கரெக்டாக வலையை வாங்கி தான் வந்து கொண்டு போக முடியும். ஸோ இதுக்கே வலை வாங்குறதே பார்த்தீங்கன்னா எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கிட்ட ஆயிரும்.
ஓனரே வீடியோ எடுக்க
இந்த இது எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருக்குல்ல, இந்த ரெண்டு சைடும் துடுப்பு மாதிரி இருக்குது, தண்ணி தண்ணி தான் போகணும். எனக்கு ஃபஸ்ட் டைம் தான், எப்படி போக போகிறேன்னு தெரியல.
வாங்கிட்டு
ஆ
ஆ வேற எங்கேயும் போயிட முடியும். வர்றேன் சங்கடமா இருக்கு.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு வலைலாம் தெருவெடுத்துட்டோம்.
எழுதி எழுதி விடணும்.
போக போகிறோம் இப்போ தண்ணிக்குள்ள.
இல்ல மீன் அள்ளி போடல மாதிரி குப்பை மாதிரி யாராங்க பாரு, மாவெல்லாம் எனக்கு மாவு
மக்களே, நான் பார்த்தீங்கன்னா இப்போ துடுப்பு படகுல வந்து நான் அப்படி இந்த ரெண்டா இருக்குல்ல, இந்த ரெண்டு தான் வந்து இது வந்து நூற்றி இருபது வாட்ஸ் மிஷினு, இது எண்பது வாட்ஸ் மிஷினு. ஸோ ரெண்டு மிஷினே வச்சுட்டு நம்ம வந்து இப்போ கடலுக்கு வந்து போக போகிறோம். இப்படி தான் வந்து நம்ம கையை வச்சு நம்ம தென்னு தென்னு தான் வந்து போகணும். ரொம்பவே வந்து புது அனுபவமாக இருக்கு எனக்கு.
நூற்றி எண்பது.
நல்லா கை வலிக்கு, ஏன்னா நம்ம லைட்டாக கொஞ்ச நேரம் பண்ணுறதுக்கு நல்லா கை வலிக்கு. நம்ம இந்த ரெண்டு கையையும் வச்சு தான் வந்து கடலையே வந்து இது பண்ண போகிறோம். நம்ம பின்னாடி நம்ம தம்பி தான் வந்து வலை போட்டுட்டு இருக்காப்புல. இப்போ நம்ம அடுத்து வலை போட போயிடுவோம்.
நான் துடுப்பு போட, என் தம்பி வலை போட, இன்னொரு தம்பி வீடியோ எடுக்க, ஒரே கூத்தா இருக்கும். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நம்ம மோடிஜி வர்றதுனால தொழிலுக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு வர காலைல ஒன்பது மணில இருந்து ரெண்டு மணி வரைக்குமே யாரும் தொழிலுக்கு போகக்கூடாது. மொத்தத்துல மூணு நாள் கிட்ட தொழில் போகாம இருக்கோம். அதனால நான் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிது. என் தம்பியெல்லாம் பிடிச்சி சரி வாடா நம்ம வந்து நம்ம மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். எங்க வலை உளும்பு பாருங்க, அங்க வர இருக்குங்க மக்களே. அந்த உளும்புல இருந்து நாங்க வந்து போட்டு வந்துட்டு இருக்கோம். காத்து செம்ம காத்தா இருக்குது. இது வந்து அப்படியே கவுந்து விழுந்துச்சுன்னா கூட நாம தப்பிச்சுக்கிறோம், ஃபோன் மட்டும் மாட்டிக்கிறோம். சீக்கிரம் ஒரு கோபுரம் வாங்கணும். நம்ம நயன்தாராவும் நம்ம விஜய் சேதுபதியும் ஒரு பாட்டுல வருவாங்க. என்னன்னு, ஒளி இல்லா உலகத்தில் இசையாக நீயே மாறி காற்றில் வீசினாய் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு வந்து ஞாபகம் வருது. நம்ம இப்போ வலை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கடலுக்குள்ளே தான் வந்து இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் வலையை வாங்க போகிறோம். அப்போதான் நம்ம வந்து ஒன்றரை மணி நேரம் கழிச்சு வாங்கினா தான் ஏதாவது ஒன்று ரெண்டு மீனாக படும்.
ரொம்ப திரும்ப பக்கம் போடணும்.
அது
கேமராமேன் சரியில்லை, மாற்றணும்.
எங்கள் ஊரை பாருங்க, இங்கேருந்து எல்லாம் சவேரியார் கோயில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எங்கள் பெரிய கோயில்னு சொல்லுவோம், புனித காணிக்கை மாதா கோயில். அதுக்கப்புறம் அங்கே அங்கே ஓரமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்தனியார் கோயில். ஸோ எங்கள் ஊர் தான் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
மக்களே வலை சமைச்சிட்டு
மழை போட்டோம்.
நான் வந்து வலை போட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு நம்ம கடலில் தான் இருக்க போகிறோம்.
அதை போட இது இப்படி நங்கிறது இருக்கு. இப்படி சொல்லு.
ஜெயிக்கு
அது கழுதி போட்டுருவோம். கழுதி போட்டு இதில் இருக்கும். இது தாக்கிடுவியா?
அது நான் பார்த்துக்கிறேன், பிடிச்சிட்டேனா ஒண்ணுமே செய்யாது.
ஏன் பிடிச்சிருந்தா வலை நின்று நிற்காது இருக்கும் பாரு. அதை பிடிச்சி அதை நான் வேலை தூக்கி போட முடியாது. வேண்டாமா?
வேண்டாம், இருக்கு
இல்லை இப்படி விட மீன் பிடிமா பார்ப்போம்.
இப்படி இருக்கதான் சேஃப்டி நம்மளுக்கு. அந்த கல் கல் தாக்கலன்னா இழுத்துட்டு போயிரும் கல்.
ரெண்டு கல் இருக்குல்ல, இழுக்குமா?
அது ஒரு கல் அங்கே போயிட்டு இல்லையா? ஒரு கல் தானே இருக்கியா நீட்டு?
ஒரு கல்லை போட்டாங்க சார்.
ஆமாம்.
இல்லை நாங்கள் இப்போ வலை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து தாக்கி விட்டுறோம்.
தானே
அதாவது தாக்கி விட்டுறதுன்னா நம்ம அங்கே வலையை போட்டுட்டு அதுக்கு
ஆ ஒரு
கோயில்
கீழே வந்து ஒரு வெயிட்டு கீழே கொடுத்துட்டு அந்த க நம்மள்ட்ட உள்ள ஒரு கையில் அதை கட்டி வச்சுருவோம். அப்போ தான் வலையை வந்து நம்மளை விட்டு போகாமல் இருக்கும். நம்ம போட்லேயே வந்து கட்டி வச்சாச்சு. இப்போது இங்கே பாருங்கள், கட்டி கட்டி வச்சுட்டோம்.
ஏ
இனிமேல் நம்ம வலை நம்மளை விட்டு போகாது. ஸோ நம்ம இதுலேயே வந்து கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா கடல்லேயே வந்து ஒரு மணி நேரமாக இதுலேயே தான் இப்போ உட்கார போகிறோம். இல்லை சரியாது ஸோ நான் இதான் சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா இந்த கீழ்த்தெருவில் வந்து சவரார் கோயில் இருக்கும். நடுத்தரில் வந்து புனித காணிக்கை கோயில், பெரிய கோயில்னு சொல்லுவோம். அங்கே ஓரமாக வந்து நம்ம மேலத்தெருவில் வந்து நம்ம அந்தனார் கோயில் இருக்கும். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மூணு பெரிய கோயில் இருக்குது. எப்படி சொல்கிறது, நடுக்குல கா மாதா கோயில், ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்தனார் அப்புறம் சவரியார் கோயில் இருக்கும். பார்க்கவே வந்து அழகாக இருக்கும்.
தூங்க கூட
இதுதான் எங்கள் ஊர்.
தூத்துக்குடியில இருக்க மத்தியில ஒரு எரிச்சு தோணும்.
இந்த போட்டு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பையனோட தான், இவன்ட்டு தான் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இவன் தான் வந்து தனியாக அப்படி போட்லலாம் வந்து போய் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கான். மக்களே, நாம இப்போ வலைய வந்து வாங்க போறோம்.
அதில் ஒரு மாதிரி கருப்பு அடிக்குது.
கருப்படிக்குதா? அப்படின்னு இந்த பக்கம் தான் வரணும், இங்கே தான் வந்து உட்காரணும்.
அதில் உட்காந்து தண்ணி அடிக்கும். எட்டு வறண்டு நல்லா காத்து
மீனே
ஆற்று கசல் தான் அவித்து ஆற்று கசல் தான்.
ம் வளையோட சொல்லி
காத்து ரொம்ப அதிகமா இருக்குதே.
மண்டையில் அடிக்குது. இந்த சைடு.
மீன் கடல்ல இருந்து ஓடிட்டா
அட பாவிகளா, மீனே படலையே. மக்களே, காத்து பொறுப்பா நிக்குது. எங்களால வந்து வலைய கூட வாங்க முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கு. மீனும் ஒண்ணும் படாம வந்துட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா நாங்க எங்க போவோம் சொல்லுங்க? சும்மா ஃபன்.
சாப்பிட்டு தூக்கி இல்லை. ஐயா இனிமே வர வர்ற மாதிரி இருந்தா சொல்லி வச்சிருங்க. மாத்திரை மிஸ் மாட்டி
எதுக்கு
மீன் இல்லையா கடல்ல? அவித்து
ஆ
இவ்வளோ நேரம் ஆகி
தம்பி வந்து வலை வாங்குறான். இப்படி நானே தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பழகுறேன். இது நல்லா இருக்குன்னா கை மட்டும் ரொம்ப வலிக்குது.
Captain Jack Sparrow. ஏய், நாம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் சொல்லுங்க. இல்ல என்னது? டேய், நாம இப்ப எங்க போயிட்டு இருக்கோம்?
இல்ல
இந்த சமயத்துல நீ என்ன கேப்டன் தான் கூப்பிடணும்.
அவன் ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லுவான், பேர் என்ன சொல்லுவான்?
அவன் பே இது ஆலனா?
ஆலன் எங்க போயிட்டு இருக்கிய?
ஆ ஆலன், நம்ம இப்ப எங்க போயிட்டு இருக்க? இந்த சமயத்துல நீ என்னை கேப்டன் ஆலன் தான் கூப்பிடணும்.
சொல்லுங்க கேப்டன்.
டேய் சொல்லுடா கேப்டன், இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? நாம இப்போ நம்ம தெற்கு நோக்கி, அதாவது
இலங்கை, இலங்கை, ஸ்ரீலங்கா.
எங்க எங்க இலங்கை நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ம்
மக்களே, ஒன்றரை மணி நேரமா கடல்ல இருந்து ஒரு மீன் கூட மாட்டல. வலையை வித்துற வேண்டியதுதான். அவனோட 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 மக்களே, வலையை வந்து ஃபுல்லாக வாங்கி முடிச்சிட்டோம். ஒரு மீன் கூட மாட்டலை. ஸோ ஒன்றரை மணி நேரம் தான் கடல்ல இருந்தும் வேஸ்ட் ஆயிடுச்சு.
எல்லாம் கிளம்பிட்டியா?
ம் ஐயா தென்னு அப்போ தென்னு தெரியுமா?
இப்போ கரைக்கு வந்துட்டோம் நம்ம.
நாமளே அப்போ உட்காந்துருவியா?
ஸோ தென்னி தென்னி இப்போ நம்ம வந்து கரைக்கு
எல்லாம் வலியும் வல்வா
சரி அடிவா
போகணும் வளைச்சிட்டு. நம்ம இப்போ கரையை வந்துட்டோம். நம்ம ஃபைபரை வந்து இழுக்கிறதுக்காண்டி, நம்ம ரெண்டு லட்ச ரூபா ஃபைபர் இழுக்கிறதுக்காண்டி நம்ம தம்பிகள்லாம் வந்து ஓடி வந்திருக்கானுங்க.
இவ்வளோ தென்னு
வாயா.
வாங்க ஐயா
பார்த்து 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 ஜஸ்ட் மிஸ்.
அக்காவை விட்டுலாச்சு. அக்கா நேரத்தில் ஒரு பாக்ஸ் எடுத்துட்டு வா. அவன் வந்து பாக்ஸ் எடுத்துட்டு மீன் எடுத்துட்டு
பாக்ஸ் ஃபுல்லாக மீன் வந்திருக்கு எங்களுக்கு. நீ கரையை இங்கே இழுங்கடா, அங்கே போயிட்டே இருக்கீங்க.
அங்க யாரு பிடிக்கும்?
அது கொழுப்பு பார்த்தீங்களா? மீனை பிடிச்சி போய் தள்ளி விடணுமா? நம்ம கரையை வந்துட்டு நம்மளை வச்சு தான் பசங்களாம் கூட்டு போயிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ கரையை வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்க மீனவ பொண்ணு சுபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஆயிடுச்சு. பாக்ஸ் எடுத்துருங்களா?
அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye, take care.
box ஆயிட்டேன்.